கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் தேவன் மிகவும் அருமையாக என்னையும் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்தி வந்தார். அவருடைய மேலான அன்புக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவருடைய கிருபை நம்மளை தாங்கியது, தேவனுடைய பிரசன்னம் நம்மை நடத்தியது. இதற்காக எல்லாம் நான் ஆண்டவராகிய கர்த்தருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். கர்த்தர் இந்த நாளையும் கூட ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்த செய்தியை தியானிக்கும்படியாக சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் அதனுடைய 34வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்து கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். அன்பு தேவ பிள்ளைகளை, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டை நமக்கு சுதந்தரிக்கும் ஒரு ஆண்டாக வாக்கு பண்ணியிருக்கிறார். விசேஷமாக எங்களுடைய எழுப்புதல் கிருஷ்ண அசம்பிளி ஊழியத்திற்கு ஆண்டவராகிய தேவன் ஒரு வாக்குத்தத்தமான ஆண்டாக, வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கும் நாட்களாக இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். அது எங்களுடைய ஊழியத்திற்காக மாத்திரமல்ல, விசுவாசித்தால் உங்களுக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கும்படியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். அநேக நன்மைகளுக்காக நீங்கள் எதிர்பார்த்து ஆவலோடு வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே, ஏன் எனக்கு தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களெல்லாம் தாமதிக்கிறது என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் இந்த நாளில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்தால் ஆண்டவர் உங்களுக்கு சுதந்தரிக்கும்படியான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை ஒரு மனுஷன் கை கொள்ளும் போது பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். பூமியை சுதந்திரித்து கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை ஆண்டவருடைய நாமத்தில் நான் சொல்லுகிறேன். நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உங்களை உயர்த்துவார். விசுவாசியுங்கள். என்னென்ன பூமிக்குரிய நன்மைகளை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார் என்று வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது அநேக நன்மைகளை தேவ பிள்ளைகளுக்கு, தேவ ஜனத்திற்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். அவைகளையெல்லாம் நாம் சுதந்திரித்து, கட்டாயமாக சுதந்திரித்து கொள்ள வேண்டும். அதை குறித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். குறிப்பாக தேவன் நமக்கு இந்த பூமியில சுதந்திரிக்கும்படியாக சில நல்ல ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதில் குறிப்பாக பூமிக்குரிய பலன்களை தேவன் நமக்கு தருவார். அதிலே விசேஷமாக தேவன் நமக்கு ஐஸ்வர்யத்திற்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும்போது எப்படி நாம் பூமிக்குரிய ஐஸ்வர்யத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கப் போகிறோம் என்பதை ஆண்டவர் வார்த்தையின் மூலமாக நம்ம கேட்க போகிறோம். 22வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் அந்த வார்த்தையை கவனிங்க. நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஏராளம் ஐஸ்வர்யவான்கள் இருக்கிறார்கள். ஆஸ்திகளை சேர்த்து, ஏராளம் ஆஸ்திகளை அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆண்டவரை அறியாத ஜனங்கள் உலகத்திலே மிகவும் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளை விட உலக மனிதர்கள் ரொம்ப ஐஸ்வர்யத்திலையும் கனத்திலையும் உலக பிரகாரமான உயர்ந்த ஸ்தானங்களிலும் ஏராளம் செல்வ செழிப்போடு கூட வாழ்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் நிறைய ஐஸ்வர்யங்களை சவதரித்து வைக்கிறார்கள், சேர்த்து வைக்கிறார்கள் என்றால் அது யாருக்காக அவர்கள் சேர்த்து வைக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை நீங்கள் இங்கே கவனித்து பாருங்கள். பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் என்று சொல்லுகிறார். அதை தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நமக்காகவே இந்த உலகத்திலே தேவனை அறியாத பாவத்திலே வாழுகிற ஜனங்கள் தங்களுடைய ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இது நான் என்னுடைய இஷ்டப்படி உங்களுக்கு சொல்லுவதில்லை. ஐஸ்வர்யவான்கள் ஏராளம் உண்டு. அவர்கள் சேர்த்து வைப்பதெல்லாம் தேவனுடைய அல்லது நீதிமானுக்காக சேர்த்து வைக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் பிரசங்கியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கும் போது, நல்லவனுக்காக சேர்த்து வைக்கும் தொல்லையை தேவனாகிய கர்த்தர் அந்த பாவியாகிய மனுஷன் மேலே நியமித்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ரா பகலாக ஓடிக்கொண்டே இருப்பார்கள், உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு தொல்லை இருக்கும், அவர்கள் தூங்க மாட்டார்கள். தூங்க போனாலும் தூக்கம் வராது. ஐயோ சம்பாதிக்க வேண்டுமே, சேர்க்க வேண்டுமே என்று சொல்லி உலகத்தில் தேவனை அறியாத துன்மார்க்கமான மனிதர்கள், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உலக மனிதர்கள், இன்னும் சொல்லப்போனால் பாவியாகிய மனிதர்கள் ஐஸ்வர்யங்களை சேர்த்து வைப்பாங்க. நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட சேர்த்து வைக்கிற ஆஸ்திகள் அதை அவங்க கட்டாயமாக அனுபவிக்க மாட்டாங்க. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய அழிவு சடுதியில் உண்டாகிவிடும். அவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் சேர்த்து அவன் தன்னுடைய நிலத்துக்கெல்லாம் தன்னுடைய பெயரை சூட்டி அவன் இப்படியாக உலகத்திலே மிகவும் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருப்பான். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் திடீரென்று அவனுடைய வாழ்க்கையின் முடி வந்துவிடும். நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் அதனுடைய 49ஆம் சங்கீதம் 16வது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே, அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கிற தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தனாய் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிவுக்கும் மிருகங்களுக்கும் ஒப்பாய் இருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளை, இதுதான் உலக மனிதனுடைய வாழ்க்கை. அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் பெருக பண்ணுகிறான். நிலங்களுக்கெல்லாம் தன்னுடைய பெயரை அவன் சூட்டுகிறான். ஆஸ்திகளை எல்லாம் சேர்த்து வைத்து விட்டு திடீரென்று ஒரு நாள் அவன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு போய்விடுவான். அவனுடைய ஆஸ்தி இன்னொரு மனுஷனுக்கு சேரும். அந்த இன்னொரு மனுஷன் யார் என்றால் அவர்கள்தான் நீதிமான்கள். நீதிமானாய் உத்தமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்கு அந்த மேன்மைகளெல்லாம் வந்து சேரும். எஸ்தரின் புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் 1, 2 ஆகிய வசனங்களை நீங்கள் நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே ஆமானுடைய வீடு, சதிகாரனாகிய ஆமான், யூத இனத்தையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று ஒரு சதியான எண்ணம் கொண்ட, ஒரு கொடூர நெஞ்சம் கொண்ட ஒரு ஆமானை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஜனம் யாருக்கும் தீமை செய்யாமல் தெய்வத்துக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஜனங்களை அழிப்பதற்கு ஆமான் ஒரு சதியான திட்டத்தை இட்டு 127 நாடுகளில் இருக்கிற யூதர்கள் அழிக்கப்படணும்னு சொல்லி மொர்தெகாய் என்கிற ஒரு யூதன் இந்த ஆமான் என்கிற மனுஷனை வணங்காதது நிமித்தம் அவனுடைய இனம் யார், அவனுடைய குடும்பம் யார், இவனுடைய பின்னணியம் என்ன எல்லாம் விசாரித்து விட்டு ஒரு மனுஷனுடைய அந்த காரியத்தை மனதிலே வைத்து கொண்டு அந்த இனத்தையே அழிக்க நினைத்தான். அவனுக்கு ராஜாவின் அதிகாரம் இருந்தது. ராஜாவின் மோதிரம், அதிகாரத்தை செலுத்துவதற்கான அந்த முத்திரை மோதிரம் அவனுடைய கையில் கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் ஒரு கடிதத்தை எழுதி அதை முத்திரையிட்டால் அது செல்லுபடியாகும். அந்த அளவுக்கு அவன் பவர்ஃபுல்லாக, வல்லமை படைத்த, அதிகாரம் படைத்த ஒரு மனுஷனாக இந்த ஆமான் காணப்பட்டான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த ஆமான் நிறைய ஆஸ்திகளையெல்லாம் சேர்த்து வைத்திருந்தான். ஒரு நாள் இந்த ஆமானுடைய சதி என்ன என்பது ராஜாவுக்கு தெரிந்துவிட்டது. இந்த ஆமானுடைய சதியை ராஜாவுக்கு ராணியாகிய எஸ்தர் சொன்னபோது அவனை உடனடியாக அங்கிருந்து அகற்றி அவனை கொல்வதற்காக தீர்மானித்தார்கள். மொர்தெகாய் என்று சொல்லக்கூடிய நீதிமானை தூக்கு மரத்திலே கொன்றுவிட வேண்டும் என்று ஒரு தூக்கு மரத்தை இந்த ஆமான் சதியாக செய்திருந்தான். நடந்தது என்ன உங்களுக்கு தெரியும், வேத வசனத்தில் உள்ள காரியம். இந்த ஆமானுடைய வீட்டை ராஜா உடனே பறித்து அதை நீதிமானாய் வாழ்ந்த, உத்தமியாய் வாழ்ந்த எஸ்தருக்கு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, இந்த ஆமானுடைய கையில் அதிகாரத்திற்காக கொடுக்கப்பட்டிருந்த முத்திரை மோதிரத்தை மொர்தெகாய்க்கு கொடுத்து அவனுடைய ஸ்தானத்தையும் இந்த மொர்தெகாய்க்கு ராஜா கொடுத்து விட்டார். பார்த்தீங்களா? இதுதான் தேவனுடைய பிள்ளைகள், நீதிமானாய் வாழுகிற பிள்ளைகளுக்கு துன்மார்க்கர்கள் சேர்த்து வைப்பாங்க, அதை நீதிமான்கள் அனுபவிக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் நீங்கள் அதை விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி சுதந்திரிக்கணும். ஆண்டவரே, நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், இந்த பூமியும் ஐஸ்வர்யமும் எல்லாம் உம்முடையது, நான் இன்றைக்கு மிகவும் ஏழ்மையில் தரித்திரத்தில் இருக்கிறேன், எனக்கு அந்த மேன்மை வேண்டும் என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களை கர்த்தர் உயர்ந்த இடத்தில் வைப்பார். நீங்கள் சுதந்திரிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் நம்ம சங்கீதத்திலே 37:34 படித்தோம். நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் உன்னை உயர்த்துவார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்குரிய சில நன்மைகளை சுதந்திரிப்பதற்கு கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். அதை விசுவாசத்தோடு கூட நீங்கள் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். யோபுவின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது 27ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும்போது யோபு ஒரு சில காரியங்களை நமக்கு சொல்லுகிறார். அதை நான் இப்பொழுது உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். பொல்லாத மனுஷனுக்கு தேவனிடத்திலிருந்து வருகிற பங்கும் கொடூரர் சர்வ வல்லவரால் அடையும் சுதந்திரம் என்னவெனில். 16 சொல்லுகிறது, அவன் புழுதியைப் போல பணத்தை குவித்து கொண்டாலும் மண்ணை போல வஸ்திரத்தை சவதரித்தாலும் அவன் சவதரித்ததை நீதிமான் உடுத்தி கொண்டு குற்றமில்லாதவன் அவன் பணத்தை பகிர்ந்து கொள்ளுவான். பார்த்தீங்களா? பொல்லாத மனுஷன் பூமியிலே அவனுக்கு என்ன நடக்கும்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். அவன் புழுதியை போல பணத்தை குவித்து வைப்பான், மண்ணை போல வஸ்திரத்தையும் சவதரிப்பான். ஆனால் அவன் அதை செலவழிக்க மாட்டான், அதை உடுத்தி கொள்ள மாட்டான். குற்றமில்லாதவன் அவன் பணத்தை பகிர்ந்து கொள்ளுவான், நீதிமான் அதை சுதந்திரிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் இந்த பூமிக்குரிய நன்மைகளை, பூமிக்குரிய மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்கணும். நீங்கள் ஆண்டவருடைய வழியில் கை கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். நீதிமானாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து சேரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகம புஸ்தகத்திலே 41ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யோசேப்புக்கு பார்வோன் ஒரு விலையேறப்பெற்ற மோதிரத்தை அவனுடைய கையிலே அணிவிக்கிறதையும் அவனுக்கு மெல்லிய வஸ்திரத்தை பொன் சரப்பணியையும் தரிப்பிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்கள், கானான் தேசத்திலிருந்த யோசேப்பு எகிப்தில் போய் அந்த எகிப்தில் சவதரித்து வைத்திருந்த மேன்மைகளை எல்லாம் ஆசீர்வாதங்களை எல்லாம் இவன் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான் பாருங்கள். காரணம் என்ன? அந்த யோசேப்பு உண்மையுள்ளவனாய் நீதிமானாய் உத்தமனாய் வாழ்ந்ததுனால யோசேப்புக்கு அந்த மேன்மை கிடைத்தது. உங்களுக்கு தெரியும், யோசேப்பு உத்தமமாய் வாழ்ந்தது நிமித்தம் அவன் ஏற்கனவே தன்னுடைய சகோதரர்களால் மிகவும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான், தள்ளப்பட்ட மனுஷனாக இருந்தான். அப்படி புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டிருந்த யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தின போது ஒரு மேன்மை கிடைத்தது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பாருங்கள், யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் 2 முறை தன்னுடைய வஸ்திரத்தை இழந்து போகிறார். ஒரு முறை யோசேப்பினுடைய தகப்பனாகிய யாக்கோபு தன்னுடைய இளைய மகனுக்கு மிகவும் விருப்பத்தோடு கூட ஒரு பலவர்ண அங்கியை அவனுக்கு தைத்து கொடுத்திருந்தார். ஆனால் அதை சகோதரர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அந்த பலவர்ண அங்கியை பறித்து அதில் இரத்தத்தை தடவி, இதோ யோசேப்பினுடைய வஸ்திரம் இருக்கிறது என்று சொல்லி அவனை மரித்து போனதாக காண்பித்தார்கள். தகப்பன் கொடுத்த பலவர்ண அங்கி யோசேப்பினுடைய வாழ்க்கையில் இழந்து போனது.
இன்னும் போத்திப்பாருடைய வீட்டில் அவன் இருக்கும் பொழுது போத்திப்பாருடைய மனைவி அவன் மேல் இச்சை கொண்டு அவனை அடைய வேண்டும் என்று விரும்பி தன்னுடைய விருப்பத்தை அவனுக்கு தெரியப்படுத்தின போது யோசேப்பு நீதிமானும் பரிசுத்தனுமாய் இருந்ததுனால அந்த இச்சைக்கு இணங்கி இடம் கொடுக்காமல் தன்னுடைய வஸ்திரத்தையே விட்டுவிட்டு ஓடினான். தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டான். அதனால் அவனுக்கு என்ன கிடைத்தது? விலையேறப்பெற்ற மோதிரம், மெல்லிய வஸ்திரம், பொன் சரப்பணி அவனுக்கு தரிக்கப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தத்துக்காக எதையெல்லாமோ இழந்திருக்கலாம், தேவனுக்காக எதையெல்லாமோ இழந்திருக்கலாம். எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி ஒரு நாள் தருவார். பூமியிலே நன்மைகளை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலே அந்த மேன்மைகளை நீங்கள் அடைய வேண்டுமென்றால், அப்படிப்பட்ட பூமிக்குரிய நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் செய்ய வேண்டியது என்ன? நாம் அவருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்ள வேண்டும். வாசித்த சங்கீதத்திற்கு நம்ம திரும்ப வரலாம். 37ஆம் சங்கீதத்தில் 34வது வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். அந்த உயர்வு உங்களுக்கு வர வேண்டும் என்றால் ஒன்று, ஆண்டவருக்கு காத்திருங்கள். ரெண்டாவது, அவருடைய வழிகளை கை கொள்ளுங்கள். அவருடைய வசனத்தின்படி நான் வாழ்வேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் சொல்லுகிறதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவரை பின்பற்றி நடக்க தீர்மானம் எடுத்து பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை கனப்படுத்தி அந்த மேன்மைகளை தருவார். நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த மாதம் நீங்கள் அப்படிப்பட்ட நன்மைகளை காண்பீங்க. நல்ல தகப்பனே, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் பலவித ஏழ்மையிலும் வேதனையிலும் தரித்திரத்திலும் உயர்வற்ற நிலையிலும் கீழே தள்ளப்பட்ட சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணின வாக்குத்தத்தங்களை எதையுமே நான் இன்னும் சுதந்திரிக்கவில்லையே, நான் எப்பொழுது அவைகளை சுதந்திரிக்கப் போகிறேன் என்று ஏக்கத்தோடு பெருமூச்சுக்களோடு வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய தயவும் தேவனுடைய அன்பும் தேவனுடைய இரக்கமும் உண்டாகட்டும் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் அவங்களை மேன்மைப்படுத்த போகிறீங்க. இந்த மாதத்தில் அவருடைய குடும்பத்தில் ஏராளமான மேன்மைகள், நல்ல வேலை உயர்வுகள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், படிப்பில் நல்ல மதிப்பெண்களோடு ஆமேன் முதன்மையான ஆண்டவரை வெற்றியை கிடைப்பதற்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய போகிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், நல்ல வாகன வசதி இல்லை என்று ஏங்குகிற பிள்ளைகள் இந்த பூமிக்குரிய பலன்களை அனுபவிக்கும்படி அவர்களை கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இப்படி செய்ய போகிறதற்காக நன்றி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.